நீங்கள் தனிமையில் இருப்பதை விட பொய்யான உறவுகளிடம் நிலைத்திருப்பது ஆபத்தானது. எதிர்மறையான நபர்களிடம் இருந்து விலக்கி இருங்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய கற்றல் அனுபவம். அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். யாராவது உங்களை புண்படுத்தினால் புன்னகையுடன் அவர்களை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் அமைதியே அவர்களை பாதிக்கும். உங்கள் உண்மையான பலம் உங்கள் உள்மனதில் தான் உள்ளது. காலம் காயங்களை குணப்படுத்தும், ஆனால் வடுக்கள் எப்பொழுதும் இருக்கும். மகிழ்ச்சி என்பது ஒரு வழி பாதை அல்ல, அது ஒரு பயணம். பயப்படாமல் இருங்கள். ஏனெனில் நீங்கள் எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியும். சிறந்த விஷயங்கள் சும்மா கிடைப்பது இல்லை, அதற்கு கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவை. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம். நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களோ அதை நோக்கி செல்லுங்கள். உங்கள் கனவுகளை அடைய நீங்கள் விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் மற்றவர்களின் அங்கீகாரத்தை பெற வேண்டியது இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உலகம் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நட்பு என்பது ஒரு அழகான உறவு, அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நண்பன் என்பவன் உலகம் உனக்கு எதிராக இருக்கும்போது உன்னுடன் நிற்பவன். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான நண்பர்களை கண்டறியுங்கள். நட்பு ஒரு புதையல், அதை பத்திரமாக பாதுகாக்கவும். நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அன்பு என்பது ஒரு வலிமையான உறவு, அதை மதித்து நடந்து கொள்ளுங்கள். அன்பு என்பது கொடுப்பது பெறுவது அல்ல. அன்பு என்பது நிபந்தனையற்றது. உங்கள் வாழ்க்கையில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பது என்பது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது பலம். மன்னிப்பு என்பது உங்களை விடுவிப்பது. உங்கள் வாழ்க்கையில் மன்னிப்பை கடைபிடிக்கவும். வாழ்க்கை ஒரு பாடம், தினமும் கற்றுக்கொண்டே இருங்கள். வாழ்க்கை ஒரு பயணம், அதை அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வாய்ப்பு, அதை சரியாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை ஒரு பரிசு, அதை கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நேர்மறையாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. உங்கள் கனவுகளை துரத்துங்கள். உங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்கவும். தோல்விகள் உங்கள் கற்றல் அனுபவங்கள். உங்களை நம்புங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும் போது எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் யார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் பலத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களை நீங்கள் மதிக்கும் போது மற்றவர்களும் உங்களை மதிப்பார்கள். உங்களுக்குள் இருக்கும் ஒளியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் நேர்மறையாக இருங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். விடாமுயற்சியுடன் இருங்கள். உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். நல்ல கர்ம நல்ல பலனை தரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்யுங்கள்.
மற்றவர்களுக்கு உதவுங்கள். கருணையுடன் இருங்கள். அன்பாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வளர்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது உள்மனதில் இருந்து வருவது. உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் உருவாக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் உங்கள் மனதை மாற்ற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நன்றியுடன் இருங்கள். நன்றி என்பது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லுங்கள். நன்றி என்பது ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடக்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். பிரார்த்தனை உங்கள் ஆன்மாவை உயர்த்தும். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு இறைவன் பதிலளிப்பார். நம்பிக்கையுடன் இருங்கள். இறைவன் உங்களை நேசிக்கிறார். இறைவன் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறார். இறைவனை நம்புங்கள். காலம் போக போகத்தான் தெரியும் உன் கரம் பிடித்தவர்கள் யார், உன் காலை வாரியவர்கள் யார் என்று. தேவை முடிந்ததும் தூக்கி எறியப்படும் சர்வுகள் அல்ல உறவுகள். ஆனால் சிலர் சர்வுகளாகவே பார்க்கிறார்கள். உன் கண்ணீரை துடைப்பவன் உண்மையான உறவு. உன் கண்ணீருக்கு காரணமான பொய்யான உறவு. தோல்வியில் விலகுபவர்கள் உறவு இல்லை. உன் கண்ணீருக்கு காரணமானவன் பொய்யான உறவு. தோல்வியில் விலகுபவர்கள் உறவு இல்லை. தோள் கொடுத்து நிற்பவனே உண்மையான நண்பன். சில உறவுகள் மாலை போல சில காலம் மட்டுமே பெய்து மறையும். சில உறவுகள் வேர் போல ஆழமாக படர்ந்து நிலைக்கும். உன் இருப்பை உணராத உறவுகளுக்காக நீ உன்னை வருத்திக் கொள்ளாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு புரியும் நாள் வரும். உன் சந்தோஷத்தில் ஒட்டிக்கொண்டு உன் துக்கத்தில் விலகியவர்கள் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் தேவையில்லாதவர்கள். முகமூடி அணிந்து உறவாடுபவர்களை விட விலகி செல்லும் ஒற்றை மனிதன் மேலானவன். சுயநலமற்ற அன்பு ஒன்றே உண்மையான உறவுக்கு அடையாளம். மற்றதெல்லாம் நடிப்பே. உன் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடையாதவர்கள் உன் வீழ்ச்சியில் சந்தோஷப்படுவார்கள். அவர்களை அடையாளம் காண கற்றுக்கொள். ஒரு கண்ணாடி உடைந்தால் ஒட்ட முடியாது, ஒட்டினாலும் விரிசல் தெரியும். அது போலத்தான் சிதைந்த உறவுகளும். உன் பலவீனங்களை அறிந்தவர்கள் அதை பயன்படுத்தாதவரைதான் உண்மையான உறவு. கஷ்டப்படும் போது கைவிடுபவர்கள் ஆயிரம் உறவுகள் கைப்பிடித்து கரை சேர்ப்பதற்கு ஒரு சில உறவுகளே உன்னை நீ நேசிக்காத போது வேறு யாரும் உன்னை உண்மையாக நேசிக்க மாட்டார்கள். முதலில் உன்னை நீ மதி. உறவுகளின் ஆழம் வார்த்தைகளில் இல்லை, மௌனத்தில் கூட புரியும். நீங்கள் ஆனந்தமாகவோ அல்லது துக்கமாகவோ இருப்பதை இன்னொருவர் முடிவு செய்ய முடியுமானால் அதுதான் இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். உங்கள் வாழ்க்கையில் கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீங்கள் விவேகானவராக மாற வேண்டுமே தவிர காயப்பட்டவராக அல்ல.
அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணி விடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. நாம் எடுக்கும் சில பல முடிவுகள் பிறருக்கு நகைச்சுவையாய் இருந்தாலும் அதன் காயத்தை நாம் மட்டுமே உணர்ந்திருக்க முடியும். பொருளை இழப்பது மட்டும் தியாகம் அல்ல, ஆசைகளை இழப்பதே தியாகம். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா இல்லையா, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி பாருங்கள். நீங்கள் நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். முடிவு எடுத்த பின்பு தவறான முடிவை எடுத்து விட்டோனோ என்று சிந்திக்காதே. சில தவறான முடிவுகளில் இருந்தும் பல சரியான வழிகளை கண்டுபிடிக்கலாம். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. செய்த நன்றியை வார்த்தையால் அல்ல, உனது செயல்களால் வெளிப்படுத்து. விழுந்து விழுந்து சிரியுங்கள், தவறு இல்லை. ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். உச்சிக்கு சென்றவன் தான் பயத்தோடு வாழ்வான். தரையில் நடப்பவன் தைரியமாகத்தான் நடப்பான். அன்பை வாங்கவும் விற்கவும் முடியாது. அன்புக்கு விலை அன்புதான். மனம் தளராதே. இன்று நடக்காது, நாளை நடக்கலாம். கொஞ்சம் காத்திரு, நம்பிக்கை வைத்திரு. கோபமே மனிதனுக்கு கொடிய எதிரி, அன்பே அவனது உற்ற தோழன். அமைதியான மனம் வலிமையும் தன்னம்பிக்கையும் தருகிறது. எனவே இது நல்ல ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. மற்றவர்களிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது. ஆனால் தன்னிடம் உள்ள குறைகளை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமானது. காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்க தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. இந்த உலகில் நிலைத்திருக்கும் சக்தி உண்மைக்கு உண்டு. அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறொன்றும் இல்லை. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது, நாளை நடப்பதை தடுக்க முடியாது. இன்றைய பொழுது இக்கணத்தில் வாழுங்கள். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. மரணம் ஒரு முறைதான் கொல்லும், ஆனால் மனக்கவலை தினம் தினம் கொல்லும். வீணான ஆராய்ச்சியில் காலத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிந்து கொள்ளுங்கள். வாழ்வு காட்டும். மரணத்துக்கு காட்டும் காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் ஏதும் நிகழ்வது இல்லை. இன்பமோ துன்பமோ ஒரு காரணத்தோடு தான் வருகிறது. நடுக்கடலில் ஆழம் கரையோரத்தில் இல்லை. கரையில் நிற்பவர் கொஞ்சம் கொஞ்சமாய் கடலினுள் செல்லும் போது அதன் ஆழம் அதிகரிப்பதை அறியலாம். அதுபோலவே படிப்படியாகத்தான் தவத்தில் மேன்மை அடைய முடியும். பயிற்சியை தொடர்வதன் மூலமே ஒழுக்கத்தின் உணர்வை காண முடியும்.
சொல்லியவாறே செய்கையில் நடக்கும் ஒருவரின் ரம்யமான பயனுள்ள பேச்சு வர்ண நிறைவுள்ள அதிக அழகுதொரு புஷ்பம் வாசனையும் பெற்றிருப்பது போன்றது. தர்மம் தேடி போய் செய், உதவி நாடி வருபவர்களுக்கு செய். தியானத்தின் மூலம் ஞானம் கிடைக்கிறது. தியானத்தின் குறைவால் ஞானம் குறுகின்றது. திருப்தியின் பெருஞ்செல்வம். கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. அறிவாளியின் நட்பு உணர்வுகளை காண்பதை போன்றது. இன்பத்தை அளிக்கும் மூடர்களுடைய நட்பு பகைவனுடைய உறவுகளைப் போல துன்பம் தரும். உடலையும் நாவையும் மனதையும் அடக்கி வாழ்பவன் உயர்ந்தவன். குருவானவர் மாணவனை தன் மகளைப் போல கருத வேண்டும். மாணவன் குருவை தன் தந்தையைப் போல கருத வேண்டும். உன் நம்பிக்கையை மூலத்தனமாக வைத்துக் கொண்டு உன்னை முட்டாளாக்க முயற்சிக்கும் கூட்டம் அதிகம். ஏமாறாதே. வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறென்று தேடாதே. அது வேதனையாக இருக்கும். தவறுகளை ஏற்றுக்கொண்டு தைரியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உண்மையின் ஒளியானது கார்மேகத்தில் இருந்து விடுபட்ட சந்திரன் போல உலகம் எங்கும் பிரகாசிக்கும். உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும். மடமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம். மூடர்கள் மட்டுமே சோம்பலில் மூழ்கி விடுவார்கள். பேராசை கொண்ட மனிதனிடம் மனதில் பயமும் வேதனையும் எப்பொழுதும் குடிக்கொண்டிருக்கும். பகையை பகையால் தணிக்க முடியாது. அன்பின் மூலமாகத்தான் பகையுணர்வு நீங்கும். அறிவு உள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பனின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. பிறருக்கு தீங்கு நினைப்பவனை துறவி என்று சொல்ல முடியாது. பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே. அதுவே மேலான தவம். நிறை நரை தோன்றினால் மட்டுமே ஒருவர் பெரியவர் ஆக முடியாது. அறிவால் முதிர்ந்திருப்பவரே உண்மையில் பெரியவர். உண்மையை பேசுங்கள், கோபத்தை தவிர்க்க முயலுங்கள், கையில் இருப்பதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அறிஞனோடு வாழ்ந்தாலும் முட்டாள்களால் அறிவை பெற முடியாது. குழம்பின் ருசியை ஒருபோதும் கரண்டியால் அறிய முடிவது இல்லை. நல்ல வழியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்டனமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடையதாக இருக்கும். எவன் ஒருவன் அடக்க அரிதான கொடிய ஆசையை அடக்கி வெல்கிறானோ அவனுடையது துயரங்கள் தாமரை இலை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும். வழித்தவறி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனையே நாம் சரியான சாரதி என்று சொல்வோம். மற்றவர்கள் கடிவாள கயிற்றை கையில் வைத்திருப்பவர்களே. வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அதை கண்டு மிரள தேவையில்லை. வயது முதிர்ந்த பெரியோரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை என்னும் 4 பயன்களும் அதிகரிக்கும். மாசுக்கள் அகன்று நீ தூயவனாகிவிட்டால் ஒளிமிக்க மேலாளர் வாழும் உலகை நீ அடையலாம். அதன் பிறகு உனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. வாழ்க்கை கடலுக்கு நடுவே தீவை போல நீ அரண் செய்து கொள். ஊக்கமும் அறியவும் உடையவனாயிரு. அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு 100 ஆண்டுகள் வாழ்வதை விட தியானம் செய்து ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்வதே வாழ்வின் சிறப்பு உடையதாகும். அனைவரையும் நேசியுங்கள். ஒருபோதும் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை பெறுவீர்கள். கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகாசமுத்திரம் என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா சாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையாயிருந்தால் சகோதரர்கள் ஆகிவிடுகிறார்கள். யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான். ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். 100 நண்பர்களை தேடுவதை விட 100 ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி ஓடினாலும் சரி பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரைதான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும் பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும் பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும் பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும் பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு.
ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றியிருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி.